உடனுக்குடன் செய்தியை பார்த்தும் தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். சென்னை மாநகராட்சி நகர்ப்புற சமூக சுகாதார மையத்தில் சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லாததால் தாயின் வயிற்றில் இருந்த குழந்தை உயிரிழந்த சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. சிசுவின் உயிரிழப்பை கண்டித்து கர்ப்பிணியின் உறவினர்கள் சுகாதார மையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு பணியில் மருத்துவர்கள் இல்லாததால் தான் சிசு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை சோழிங்கநல்லூரை அடுத்த கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அகஸ்டின். இவரது கர்ப்பிணி மனைவி தீபாவிற்கு மார்ச் பதினைந்தாம் தேதி குழந்தை பிறக்க தேதி குறித்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி நள்ளிரவே அவருக்கு திடீரென வலி ஏற்பட்டு இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கணவர் அகஸ்டின் தீபாவை கண்ணகி நகர் பகுதியில் உள்ள சென்னை மாநகராட்சி நகர்ப்புற சமூக சுகாதார மையத்திற்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். நகர்ப்புற சமூக சுகாதார மையத்தில் இரவு பணியில் மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு கஸ்தூரிபா காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்ல நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு தொடர்பு கொண்டுள்ளார் அகஸ்டின். அப்போது மருத்துவமனை வளாகத்தில் ஆம்புலன்ஸ் இருந்தும் ஓட்டுநர் இல்லை என கூறப்படுகிறது. நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் வேறு ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தை வரவைத்து திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு கஸ்தூரிபா மருத்துவமனைக்கு மனைவியை அழைத்து சென்றுள்ளார். அங்கு தீபாவை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை வயிற்றிலேயே இறந்து விட்டதாகவும் பத்து நிமிடத்திற்கு முன்பு அழைத்து வந்திருந்தால் குழந்தையை காப்பாற்றியிருக்கலாம் என்றும் தெரிவிக்க அதிர்ந்து போனார் அகஸ்டின். கண்ணகி நகர் அரசு நகர்ப்புற சமூக சுகாதார மையத்தில் இரவு பணியில் மருத்துவர்கள் இல்லாததே இந்த துயரத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டி அகஸ்டின் மற்றும் உறவினர்கள் சுகாதார மையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற உயிரிழப்புகளை தவிர்க்க அனைத்து சுகாதார மையத்தில் குறைந்தது இரண்டு மருத்துவர்களையாவது நியமிக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட அகஸ்டின் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார். சுகாதார பராமரிப்பை அணுகுவதில் மீண்டும் மீண்டும் ஏற்படும் தாமதமே தனது குழந்தையின் மரணத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார் அகஸ்டின்.
இங்கேருந்து நான் நீலாங்கரை நீலாங்கரை ஆம்புலன்ஸ் வர வச்சேன். நீலாங்கரை ஆம்புலன்ஸ்லேருந்து என்னை ஏற்ற விடாம இங்கே கண்ணகிநகர் ஆம்புலன்ஸில் என்னை ஏற்ற வச்சாங்க. ஏற்றி இங்கேருந்து கோஸ் ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சாங்க. இங்கேருந்து கோஸ் ஹாஸ்பிட்டல் இருபது கிலோமீட்டர். நான் அப்பயே அவங்கள கேட்டேன், எங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் போகணுமான்னு. இல்லை, நாங்கள் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு தான் பார்ப்போம். என் ஒய்ஃப்க்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருந்தது. இங்கேருந்து கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் கோஸ் ஹாஸ்பிட்டலில் போய் உள்ளே வந்து அடுத்த பத்து நிமிஷத்தில் உங்கள் குழந்தை இறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? இந்த ஹாஸ்பிட்டலில் என் குழந்தை பிறந்திருக்கும், இன்னைக்கு என் குழந்தைய கையில் வச்சுட்டு இருப்பேன். இப்போ என் குழந்தைய என் மண்ணில் கொடுத்துட்டு நான் இங்கே அனாதையாக உட்காந்துட்டு இருக்கேன். இதுக்கு யாரு காரணம்? எனக்கு யாருமே இல்லை.
நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இதுக்கான போராட்டம் நாங்கள் பண்ணுவோம். இதுக்கான தீர்வு எங்களுக்கு கிடைச்சாகணும். இன்னைக்கு எனக்கு நடந்தது அடுத்த குழந்தைக்கு நடக்கக்கூடாது. இந்த குழந்தை தான் இங்கே இங்கே இறந்த குழந்தை எந்த தான் கடைசியாக இருக்கணும். இதுக்கப்புறம் எந்த குழந்தையும் இறக்கக்கூடாது.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கண்ணகி நகர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சுகாதார மையத்தில் போதிய மருத்துவர்களை பணியமர்த்த மருத்துவத்துறைக்கு தகவல் தெரிவிக்க உள்ளதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை களைய செய்தனர். மருத்துவத்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் அலட்சியம் காட்டி வரும் விளம்பர திமுக அரசு இனியும் கட்டுக்கதைகளை சொல்லாமல் இதுபோன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நியமிக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது.